சின்ன வயசுலேருந்தே நாம் எல்லார்கிட்டையும் ஒரு பழக்கம் இருக்குது, நம்முடைய திட்டத்தை எல்லாரிடமும் சொல்கிறது. நான் உங்கள் Siraj. நம்முடைய திட்டத்தை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்பதை ஒரு சிறிய கதை மூலம் பார்க்கலாமா? வாங்க. ரஃபி என்ற ஒரு இளைஞர் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பெரிதாக கனவு காணும் பழக்கம் இருந்து வந்தது. தினமும் இரவு அவர் வானிலுள்ள நட்சத்திரங்களை பார்த்து, ஒரு நாள் நான் பெரிதாக ஒன்றை சாதிப்பேன் என்று சொல்வார். ஒரு காலை பொழுது ரஃபிக்கு ஒரு யோசனை ஒன்று வந்தது. அவர் ஒரு சிறிய தொழிலை தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். காய்கறிகளை வளர்த்து அதை நகர சந்தையில் விற்க வேண்டும் என்று திட்டமிட்டார். இந்த யோசனை அவரை மிகவும் உற்சாகப்படுத்தியது. அவர் தனது நண்பர்களிடம், அக்கம் பக்கத்தவர்களிடம், தேநீர் கடைக்காரர்கள் வரை எல்லாரிடமும் இந்த திட்டத்தை பற்றி சொல்லி வந்தார். ஆரம்பத்தில் எல்லோரும் சிரித்துக்கொண்டு, அட நல்ல ஐடியாப்பா என்று பாராட்டினார்கள். ஆனால் சில நாட்கள் கழித்து சிலர் கேலி செய்ய தொடங்கினர். ஒருவர் கூறினார், உன்னிடம் பணம் இல்லை ரஃபி, தொழில் எப்படி தொடங்குவாய் என்று சொன்னார். மற்றொருவர், இது ரொம்ப கஷ்டம், உன்னால் முடியாதென்றார். இன்னொருவரோ, எல்லோரையும் போல ஒரு சாதாரண வேலையை பார் என்று சொன்னார். ரஃபியோ மனது உடைந்தார். அவர்களின் வார்த்தைகள் அவருக்கு சந்தேகம் வர வைத்தது. அவர் தனது திட்டத்தில் வேலை செய்வதையே நிறுத்தினார். அவர் எண்ணினார், அவர்கள் சொல்வதெல்லாம் சரிதான், என்னால் முடியாது என்று நினைக்கத் தொடங்கினார். மாதங்கள் கடந்து போனது. ரஃபி எந்த பணியும் செய்யவில்லை. ஒரு நாள் அவரது பழைய நண்பர் கரீம் அவரை பார்க்க வந்தார். கரீம் அதிகம் பேசாத கடினமான உழைப்பாளி. அருகிலுள்ள நகரத்தில் ஒரு சிறிய கடை திறந்திருந்தார். அது நன்றாகவே நடந்து கொண்டிருந்தது. ரஃபி ஆச்சரியப்பட்டார். கரீம், நீ இதை பற்றி யாரிடமும் சொல்ல இல்லையா? கரீம் சிரித்துக்கொண்டு, ஆமாம், நான் யாரிடம் சொல்லவே இல்லை. நீ அதிகம் பேசிக்கொண்டே இருந்தால் உன்னுடைய ஆற்றல் குறைந்து போய்விடும். மக்களின் வார்த்தைகள் நீ எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன் உன்னை நிறுத்திவிடும். அதனால்தான் நான் அமைதியாகவே வேலை செய்தேன். இப்போ பார், முடிவுதானே பேசுது என்று கூறினார். கரீமின் வார்த்தைகள் ரஃபியை ஆழமாக யோசிக்க வைத்தது. அந்த இரவு ரஃபி மீண்டும் தொழில் தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். ஆனால் இந்த முறை அமைதியாக யாரிடம் சொல்லாமல் செய்தார். அன்றிலிருந்து ஒவ்வொரு காலையும் அவர் சீக்கிரம் எழுந்து தனது சிறிய தோட்டத்தில் வேலை செய்ய தொடங்கினார். பணம் சேமித்தார், விதைகள் வாங்கினார், தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டார். சில மாதங்களில் அவரது தோட்டம் பச்சை பசேலாக காய்கறிகளால் நிரம்பி வழிந்தது. அவர் அதை சந்தைக்கு கொண்டு சென்றார். எல்லாம் விற்றுவிட்டது. மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ரஃபி, நீ இதை எப்ப தொடங்கினே என்று கேட்டார்கள் ஆச்சரியத்துடன். ரஃபியோ சிரித்துக்கொண்டு, நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நான் வேலை பார்த்து கொண்டிருந்தேன் என்றார். அந்த நாளிலிருந்து ரஃபி ஒரு முக்கியமான பாடத்தை கற்றார். அமைதியாக கடினமாக உழைப்பில் கவனம் செலுத்துங்கள். உங்களின் வெற்றிதான் உங்களை ஊரறியச் செய்யும். உங்கள் திட்டங்களை எல்லாரிடமும் சொல்ல வேண்டாம். சில சமயம் அமைதியே உங்கள் கனவுகளை காத்து கொள்கிறது. உங்கள் செயல்களின் முடிவு உங்கள் வார்த்தைகளை விட அதிகமாக பேசட்டும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.